அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் அறுபத்தி நான்கு, அமைச்சு. குறள் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. இதன் பொருள், செய்தற்கு அரிய செயல், அதற்கு தேவைப்படும் கருவிகள், அதற்காகும் காலம், அதனை இடையூறில்லாமல் செய்து முடித்தல் ஆகியவற்றை ஆய்ந்தறிந்து செயல்படுவனே சிறந்த அமைச்சன். குறள் அறுநூற்றி முப்பத்தி இரண்டு. வன்கண் குடி காத்தல் கற்றறிதல் ஆள் வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. இதன் பொருள், அஞ்சாமை, குடிகளை காத்தல், நீதி நூல்களை கற்றல், நன்மை தீமை அறிதல், முயற்சி ஆகிய ஐந்தும் சிறப்பாக உடையவனே அமைச்சன். குறள் அறுநூற்றி முப்பத்தி மூன்று. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. இதன் பொருள், பகை மன்னர்களை பிரித்தல், தம்மிடம் உள்ளவரை காத்தல், பிரிந்து போனவரை மீண்டும் சேர்த்தல் ஆகியவற்றில் வல்லவனே அமைச்சன். குறள் அறுநூற்றி முப்பத்தி நான்கு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒரு தலையாய் சொல்லலும் வல்லது அமைச்சு. இதன் பொருள், செய்யத்தக்க செயலை ஆராய்தலும் அதற்குரிய வழிகளை ஆராய்ந்து செய்தலும் துணிவாக கருத்தை சொல்லுதலும் வல்லவன் அமைச்சன். குறள் அறுநூற்றி முப்பத்தி ஐந்து. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சித் துணை. இதன் பொருள், அறத்தை அறிந்து பொருத்தமான சொற்களை பேசி எப்போதும் செயலாற்றும் முறைகளை தெரிந்த அமைச்சனே அரசனுக்கு சிறந்த துணையாவான்.
குறள் அறுநூற்றி முப்பத்தி ஆறு. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன் நிற்பவை. இதன் பொருள், மதிநுட்பத்தோடு நூலறிவும் உடைய அமைச்சருக்கு முன்னால் எந்த நுட்பமான சூழ்ச்சிகள் எதிர்த்து நிற்க முடியும்? குறள் அறுநூற்றி முப்பத்தி ஏழு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். இதன் பொருள், நூலறிவால் செயலை செய்யும் முறைகளை அறிந்த போதிலும் உலக நடைமுறைகளை அறிந்து அதற்கேற்ப அச்செயல்களை நிறைவேற்ற வேண்டும். குறள் அறுநூற்றி முப்பத்தி எட்டு. அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன். இதன் பொருள், பிறர் சொல்வதை கேட்காதவனாக தானும் அறியாதவனாக இருக்கும் அரசனுக்கு அருகிருந்து விடாமல் உரிய அறிவுரைகளை கூறுவது அமைச்சன் கடமையாகும். குறள் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் எழுபது கோடி உறும். இதன் பொருள், அழிவை செய்யும் அமைச்சன் அரசன் அருகில் இருப்பதை விட எழுபது கோடி பகைவர் மேலானவர். குறள் அறுநூற்றி நாற்பது. முறைபட சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலாதவர். இதன் பொருள், முறைப்பட திட்டமிட்டாலும் திறன் இல்லாத அமைச்சரால் செயலை செய்ய முடியாது. அதிகாரம் அறுபத்தி ஐந்து. சொல் வன்மை. குறள் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று. நா நலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூம் அன்று. இதன் பொருள், நாவினால் பேசி காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் திறமை என்னும் சிறப்பு வேறு எந்த சிறப்பிலும் அடங்காத தனிச்சிறப்பாகும்.
குறள் அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. இதன் பொருள், ஒருவனுக்கு நன்மையும் தீமையும் பேச்சால் வருவது. எனவே சொற்பிழை வராமல் பார்த்து கொள்க. குறள் அறுநூற்றி நாற்பத்தி மூன்று. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இதன் பொருள், கேட்பவர்களை தன்வசப்படுத்தி கேட்காதவரை கேட்க விரும்புமாறு சொல்வதே சொல்வன்மையாகும். குறள் அறுநூற்றி நாற்பத்தி நான்கு. திறனறிந்து சொல்லுக சொல்லை, அறனும் பொருளும் அதனினூங்கு இல். இதன் பொருள், சொல்லின் திறத்தை அறிந்து சொல்ல வேண்டும். அதனைவிட சிறந்த அறமும் இல்லை, பொருளும் இல்லை. குறள் அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இதன் பொருள், தாம் சொல்லும் சொல்லை வெல்வதற்கு வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து பயன்படுத்த வேண்டும். குறள் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. வேட்பத்தாம் சொல்லி பிறர் சொல் பயன் கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள். இதன் பொருள், தாம் சொல்லும்போது பிறர் விரும்புமாறு சொல்லி பிறர் சொல்லும்போது அச்சொல்லின் பயனை தெரிந்து கொள்ளுதல் குற்றமற்ற அறிஞர் கொள்கையாகும். குறள் அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யார்க்கும் அரிது. இதன் பொருள், சொல்வதில் வல்லவனாய் சொல்லும்போது சோர்வு இல்லாதவனாய் அஞ்சாதவனாய் இருப்பவனை எவராலும் வெற்றி கொள்ள முடியாது.
குறள் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். இதன் பொருள், சொற்களை ஒழுங்காக கோர்த்து இனிதாக சொல்லும் ஆற்றலை உடையவரது கருத்தை உலகம் விரைந்து கேட்டு செயல்படும். குறள் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். இதன் பொருள், சில சொற்களில் சுருக்கமாக சொல்ல தெரியாதவர்தான் பல சொற்களை சொல்ல ஆசைப்படுவார். குறள் அறுநூற்றி ஐம்பது. இணர் உழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார். இதன் பொருள், தாம் கற்றுத் தேர்ந்தவற்றை பிறர் உணருமாறு சொல்லத் தெரியாதவர் பூத்துக் குலுங்கும் மணம் இல்லாத மலரைப் போன்றவர். அதிகாரம் அறுபத்தி ஆறு. வினை தூய்மை. குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். இதன் பொருள், ஒருவனுக்கு கிடைத்த துணையின் நன்மை செல்வத்தை மட்டுமே தரும். செய்யும் செயலின் நன்மையோ அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. இதன் பொருள், புகழையும் மக்களுக்கு பயனையும் தராத செயல்களை எப்பொழுதும் செய்யக்கூடாது. குறள் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று. ஓதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை ஆதும் என்னுமவர். இதன் பொருள், மென்மேலும் உயர வேண்டும் என்று விரும்புவோர் தம் புகழ் கெடுவதற்குரிய செயலை செய்யாமல் விட வேண்டும்.
குறள் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு. இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். இதன் பொருள், தடுமாற்றம் இல்லாத தெளிந்த அறிவினை உடையவர் துன்பம் வந்தாலும் இழிவான செயல்களை செய்ய மாட்டார்கள். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. எற்றென்று இரங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றன்ன செய்யாமை நன்று. இதன் பொருள், என்ன இப்படி செய்துவிட்டோம் என்று வருந்தக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது. ஒருவேளை அப்படி செய்திருந்தால் மீண்டும் அதை செய்யாதிருத்தல் நல்லது. குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஈன்றாள் பசி காண்பாள் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. இதன் பொருள், ஒருவன் பெற்ற தாயின் பசியை காண நேர்ந்தாலும் அதை போக்க சான்றோர்கள் பழிக்கும் இழிவான செயல்களை செய்யக்கூடாது. குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பழி மலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை. இதன் பொருள், பழியை ஏற்று அதனால் பெற்ற செல்வத்தை காட்டிலும் சான்றோர் அனுபவிக்கும் வறுமையே உயர்ந்தது. குறள் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கும் அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். இதன் பொருள், சான்றோர் செய்யக்கூடாது என்று ஒதுக்கிய செயல்களை ஒதுக்காமல் மேற்கொண்டு செய்தவர்க்கு அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே வந்து சேரும். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. இதன் பொருள், பிறர் அழுமாறு பெற்ற செல்வம் எல்லாம் ஒருபோதும் நிலைக்காது. ஆனால் நல்வழியில் வந்த செல்வமென்றால் இழந்தாலும் பின்னர் பயன் தரும்.
குறள் அறுநூற்றி அறுபது. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசு மண் கலத்துள் நீர் பெய்தெரீஇயற்று. இதன் பொருள், வஞ்சகத்தால் பொருளை சேர்த்து அதனை காப்பது பச்சை மண் பானையில் நீரை ஊற்றி அதை பாதுகாப்பது போலாகும். நன்றி, வணக்கம்.